அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் கூறுவதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தொழுகையில் ஓதுவதை எனக்கும் என் அடியானுக்கும் இடையே பங்கிட்டுள்ளேன். அவன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என கூறும்போது என் அடியான் என்னை புகழ வேண்டிய விதத்தில் புகழ்ந்து விட்டான் என அல்லாஹ் கூறுகிறான். அர் ரஹ்மானிர் ரஹீம் என்று கூறும்போது என்னை பாராட்ட வேண்டிய விதத்தில் பாராட்டி விட்டான் என்று அல்லாஹ் கூறுகிறான். மாலிக் யௌமித்தீன் என கூறும்போது என்னை கௌரவப்படுத்த வேண்டிய விதத்தில் கௌரவப்படுத்தி விட்டான் என அல்லாஹ் கூறுகிறான். ஈயாக நஅபுது வ ஈயாக நஸ்தஈன் என கூறும்போது இதுதான் எனக்கும் என் அடியானுக்கும் இடையே இருக்கும் உறவாகும் என்று அல்லாஹ் கூறுகிறான். இஹ்தீன சிராத்தல் முஸ்தகீம் சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மஹ்லூபி அலைஹிம் வலத்தாலீன் என கூறும்போது என் அடியான் என்னிடம் கேட்டதை நான் அவனுக்கு கொடுப்பேன் என அல்லாஹ் கூறுகிறான் என இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.